ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இந்த வாரம் முழுவதும் மாணவர்களுக்காக தான் பிரார்த்தனை பண்ண போகிறோம். தேர்வு எழுதும் மாணவர்களுக்காக வருகின்ற வியாழக்கிழமை மாணவர்களுக்காக ஒரு சிறப்பு கூட்டு பிரார்த்தனை வச்சு நம்ம துவாரகமாயில கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் தேர்வு எழுதுவதற்கான பேனா ஏதாவது பேனா கொடுக்கலான்னு இருக்கிறோம். வர எல்லா மாணவர்களுக்கும் பேனாவை கொடுத்து அந்த பேனாவில் அவங்க எக்ஸ எக்ஸாம் எழுதி நல்ல வெற்றி பெறணும்னு சொல்லி பாபா கிட்ட வேண்டிக்கலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் யாராவது தேர்வு எழுதுகிற மாணவ மாணவிகள் இருந்தால் அவங்களுடைய பெயர், வயது, என்ன படிக்கிறாங்கன்றதை கீழே வர வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பி வைங்க சாய்ராம். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். இன்றைக்கி அப்பா என்ன ஒரு விஷயத்த பேசலான்னு முடிவெடுத்தேன். நேற்றே சொல்லியிருந்தேன் ஒரு முக்கியமான விஷயத்த பேசணும்னு. ஆனால் அதோட ரொம்ப முக்கியமான விஷயத்த அப்பா பேச்சை மாற்றிருக்கிறார். ஷிரடியில் அன்னதானம் கொடுக்கறதுல மிகப்பெரிய ஒரு சிக்கல் இப்போ ஏற்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. நான் அதை பற்றி டீட்டெயிலாக நான் அடுத்த நாள் பேசுகிறேன், திங்கட்கிழமை பேசுகிறேன் சாய்ராம். இன்றைக்கி ஒரு விஷயத்தை நாம் இங்கே தெளிவுபடுத்தலான்னு இருக்கிறேன். நான் ஷிரடியில் நடக்கிற அன்னதானத்தை பற்றி வீடியோ போடலாம் தான் நேற்று வரைக்கும் சொல்லியிருந்தேன். அதுக்கான சில டீட்டெயில்கள் கலெக்ட் பண்ணும்போது அது எனக்கு கிடைக்கல, சரியான டீட்டெயில் கிடைக்கல, கொஞ்சம் அரைகுறையாக கிடச்சிது. அரைகுறையாக சொல்லி நம்ம அதை வீடியோ போடக்கூடாதுன்னு நிறுத்திட்டேன். பாபா ஏன்டா அந்த விஷயத்தை தடுத்து நிறுத்தினான்னு கேட்டால், நீ போடுற அன்னதானத்திலே பெரிய சிக்கல் இருக்குது, அதை பற்றி பேசுகிறான் மாதிரி தான் இருந்தது நேற்று. நேற்று ஒரு சாய் சகோதரர் ஒரு மதியானமாக, சாய்னா எனக்கு அடுத்த வாரம் நான் எங்கள் அன்னதானம் நான் போடணும்னு ஆசைப்பட்றேன் உங்கள் கோயிலில், எவ்வளோ அமௌண்ட் ஆகும்னு கேட்டார். நான் பொதுவாகவே யாருக்கிட்டே இவ்வளோ அமௌண்ட்டு கொடுங்கன்னா கேட்கவும் மாட்டேன். அன்னதானத்துக்காக அப்படி ஒரு விலையை நான் சொல்கிறது இல்லை. காரணம் என்ன சாய்ராம், யாராலும் அப்படி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களால் முடிஞ்சது பத்து ரூபா கொடுத்தா கூட சந்தோஷம், இல்லை ஒரு உப்பு பாக்கெட்டு கொடுங்க, இல்லை கடுகு பாக்கெட்டு, உங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் செய்யுங்க, அது ரொம்ப சந்தோஷம். நான் இல்லை சாய்னா, நான் கண்டிப்பாக ஃபுல்லாகவே செலவு பண்ணணுன்னாரு. நான் ஒரு அமௌண்ட்டு சொன்னேன். உண்மையிலே அவர் ஷாக் ஆகிட்டார். சாய்னா இவ்வளோவா நீங்கள் செலவு பண்ணீங்க, நான் ஏதோ ஆயிரம் ரெண்டாயிரத்தில் நான் கொடுத்துடலான்னு யோசனை பண்ணேன். உண்மையிலே சொன்ன சாய்ராம், ஆயிரம் ரெண்டாயிரத்தில் இங்கே அன்னதானம் பண்ண முடியாது. உண்மையிலே ஆயிரம் ரெண்டாயிரத்தில் அன்னதானம் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு முந்நூறு பேர் முந்நூற்றி ஐம்பது பேருக்கு மேலே நம்ம சாப்பாடு வேடிக்கிறோன்னா எவ்வளோ நீங்கள் முடிவு பண்ணிக்கங்கன்னு. இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும், சாயனா எவ்வளோ செலவு பண்ணுவார்னு. இந்த வாரம் அதாவது பதிமூணாம் தேதி நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் ஒரு வெஜிடபிள் பிரியாணி போட்டோம், வெஜிடபிள் பிரிஞ்சி. அதுக்கான லிஸ்ட்டு மட்டும் நான் சும்மா படிக்கிறேன் படிக்கிறேன்ல ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு அது வரும் எவ்வளோ அமௌண்ட் ஆச்சுன்னு. இது இந்த இந்த லிஸ்ட்டு உங்கள் கையில் வரும். பதிமூணாம் தேதி சாய்பாபா கோயிலில் நம்ம வாங்கின லிஸ்ட்டு. இப்போ நம்ம முதல்ல படிக்கிறது வந்து காய்கறி காய்கறி வெஜிடபிளுக்காக வாங்க வேண்டிய காய்கறி, வெஜிடபிள் பிரியாணிக்காக நம்ம வாங்கின காய்கறியோட லிஸ்ட்டு உங்கள் ஸ்க்ரீனில் ஃபுல்லாகவே காட்டுறேன் என்னென்னு. வெங்காயம், தக்காளி, இஞ்சி, கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், பச்சை பட்டாணி, மல்லி, புதினா, வாழைக்காய், கோவக்காய், காலிஃப்ளவர், சேனைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, பூண்டு ரெண்டு கிலோ. இது கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் இருபது கிலோ, தக்காளி ஆறு கிலோ ப்ளஸ் நாலு கிலோ, இஞ்சி இருபது, இஞ்சி ரெண்டு கிலோ, கேரட் கேரட் ரெண்டு கிலோ, பீன்ஸ் ஒரு கிலோ, உருளைக்கிழங்கு அஞ்சு கிலோ, பச்சை மிளகாய் அரை கிலோ, பச்சை பட்டாணி ரெண்டு கிலோ, மல்லி அஞ்சு கட்டு, புதினா அஞ்சு கட்டு, வாழைக்காய் ரெண்டு, கோவ கோவக்காய் அரை கிலோ, காலிஃப்ளவர் ஒன்று, சேனைக்கிழங்கு அரை, கருணைக்கிழங்கு ஒரு கிலோ, பூண்டு ரெண்டு கிலோ. இதில் வாழைக்காய் கோவக்காய்லாம் எதுக்குன்னு கேட்டு கேட்பாங்க நிறைய பேர். ஏன்னா இது வந்து தனியாக பொரியல் செய்கிறதுக்காக. நம்ம இந்த பாபாவுக்கு பஜ்ஜி செய்வோம், இல்லை சப்பாத்தி செய்யும் போது காலிஃப்ளவர் செய்வோம்ல, அதுக்காக நம்ம அது தனியாக கொஞ்சம் வாங்கிக்குவோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரை அரை கிலோ தான். கோவக்காய் அரை கிலோ தான் வாங்கியிருப்போம். வாழைக்காய் ரெண்டே ரெண்டு, காலிஃப்ளவர் ஒன்று. இது எப்படின்னா டெய்லி நம்ம காலையில் சப்பாத்தி செஞ்சு பாபாவுக்கு வைக்கிறது, இல்லை சாயங்காலம் சப்பாத்தி செஞ்சு எடுத்துன்னு வர்றது, அதுக்காக நம்ம வாங்கி வச்சுக்கிறது இது. மற்றபடி இதில் நம்ம காய்கறின்னு பார்த்தீங்கன்னா பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கேரட்டு, பச்சை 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 பட்டாணி, பச்சை மிளகாய், மல்லி, புதினா, இதுதான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது. பூண்டு இது மட்டும் அதிகமாக யூஸ் பண்ணுறது சாய்ராம். இது மொத்த விலை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பது ரூபா. நீங்கள் லிஸ்ட்டு நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன் எவ்வளோ ஆச்சுன்னு. நம்ம கோயிலுக்காக ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பது ரூபா தள்ளுபடி பண்ணி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம கொடுத்தா போதும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாச்சு. இது காய்கறி லிஸ்ட்டு. அப்புறமா மல்லிகை லிஸ்ட்டுன்னு தனியாக இருக்குது சாய்ராம். ஆயில் ஆறு லிட்ரு ஆறு லிட்ரு எழுநூற்றி இருபது ரூபா. பிரியாணி மசாலா அரை கிலோ ரெண்டாயிரம் இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. ஏலக்காய் கால் கிலோ எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. பட்டை கால் கிலோ முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. லவங்கம் கால் கிலோ இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. ஸ்டார் நட்சத்திர ஸ்டார் கால் கிலோ நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. தனி மிளகாய் தூள் ஐம்பது கிராம் ஐம்பது ரூபா. அது ஐம்ப ஐம்பது கிராம் ரெண்டு ஐம்பது ரூபா. மில் மேக்கர் வந்து நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. மொத்தம் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபா. அது எண்பது ரூபா மைனஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி எழுநூறுவா கொடுத்தா போதும் நாங்கள். இது நம்மளுடைய மல்லிகை மல்லிகை கடையோட பில்லு. இதுலேயே ரெண்டாவது விஷயம், அரிசி இதில் வராது சார். அரிசி ஒரு ஆயிரத்தி இரநூறுவான்னு வச்சுங்க. ஒரு நல்ல குவாலிட்டியாக பிரியாணி ரைஸ் வாங்கினா நான் ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்குவேன். என்னென்னா சிவாஜி பிராண்டு தான் வாங்குவேன், நல்லாயிருக்கும் அது. சிவாஜி பிராண்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா கம்மி வர்றதில்லை, அது தனி. அதுக்கப்புறமா நம்ம செய்கிறோம்ல சிலிண்டர், அது நான் எல்பிஜி சிலிண்டரு கமர்ஷியல் வாங்குறது, வீட்டுக்கு உபயோகப்படுத்துறது நம்ம பயன்படுத்த முடியாது. ஏன்னா வீட்டுக்கு ரெண்டு தான் தரோம். நம்ம கமர்ஷியல் வாங்குகிறோம், அது ரெண்டாயிரம் ரெண்டாயிரரூவா அந்த சிலிண்டர் விலை. ஒரு மாதத்துக்கு மூணு தடவை தான் வரும். ஏன்னா நம்ம பெரிய பாத்திரம் பெரிய ஸ்டவ் வைக்கிறதுனால. நான் சிலிண்டருக்குன்னு தனியாக போட்டிங்கன்னா ஐநூறுரூவா கண்டிப்பாக ஆகும். ஏன்னா ஒரு சிலிண்டரு ஒரு மாதத்துக்கு வராது, மூணு வாட்டி தான் வரும். நான் நாலு வாட்டினே வச்சா கூட ஒரு இதுக்கு ஐநூறுரூவா, அது தனி. அதுக்கப்புறமா நமக்கு காய்கறிலாம் நான் நான் கட் பண்ணுறதுக்கு வந்து உதவி செய்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒன்று கொடுத்தே ஆகணும். அவங்களுக்கு தனியாக சம்பளம் மாதிரிலாம் இல்லை, வந்தால் அன்றைக்கி அவங்க கையில் கொடுப்பேன். ஏன்னா பாத்திரம் கத்திரம் எல்லாம் கழுவி காய்கறிலாம் நறுக்கி நமக்கு எல்லா வேலைகளும் உதவி செய்வாங்க. இது எல்லாம் சேர்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏழாயிரம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே போகும் சாய்ராம். நான் வெஜிடபிள் பிரியாணிக்கு மட்டுமே சொல்கிறேன். இது நாம் செய்கிறதுனால. இதுவே நான் வெளியே ஆர்டர் பண்ணேன்னா ஒரு கிலோ ஆறுநூறுவா வெஜிடபிள் பிரிஞ்சி, மஷ்ரூம் பிரியாணி ஏதாவது ஒன்று போட்டு கொடுக்குறாங்க, அது ஆறுநூறுவா அறுநூற்றி ஐம்பது ரூபா. அப்போ அறுநூற்றி ஐம்பது ரூபா நான் ஒரு மூட்டை அரிசி இருபத்தாறு கிலோவும் போட்டுருவோம் நாம். அப்போ எவ்வளோ ஆகும்னு பாருங்கள். இது நாம் செய்கிறதுனால. இதில் நம்ம சமையல்கார் வச்சு செஞ்சால் அது தனி சம்பளம். சமையல்காராகவே நான் மாறிட்டேன். உண்மையிலே எனக்கு சமையல்லாம் எனக்கு தெரியாது. என் மனைவி நானும் தான் செய்வோம். அதில் எல்லா உப்பு காரங்காரம் எல்லாமே எல்லாம் போட்டு இப்போ பதிமூணு வருஷமாக நம்ம பாபாவுக்கு செஞ்சு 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 அனைத்தையும் கற்றுக்க வச்சுக்கணும். இப்போ ஒரு கல்யாணத்தை ஆர்டர் எடுக்கிற அளவுக்கு கூட நமக்கு அந்த திறமையும் தெம்பையும் பாபா கொடுத்துருக்கிறார். அதுதான் ரொம்ப பெரிய சந்தோஷம். சென் இது நம்ம துவாரகமாயி ஆலயத்தில் சென்னையில் சாய்ராம், சென்னையில் நம்ம அன்னதானம் பண்ணுறோம். அங்கே நமக்கு சாம்பார் சாதம், வெஜிடபிள் பிரிஞ்சி இது ரெண்டு தான் போட முடியும். ஏன்னா நம்ம வெளியே ஆர்டர் பண்ணுறோம். பாபா பெரிய அதிசயம் செஞ்சுருக்கிறாரு. என்னன்னா நம்ம அங்கே வெஜிடபிள் பிரிஞ்சி ஆறுநூறுவா அறுநூத்தி ஐம்பது ரூபா மற்ற எல்லா இடத்துலையும் நமக்காக நானூறுரூவாய்க்கு தருவாங்க சாய்ராம். அங்கே ஒரு பத்து கிலோ வாங்குவோம், பத்து கிலோ வாங்குவோம் எப்பயும் பிரிஞ்சி. பத்து கிலோ சாம்பார் சாதம் இல்லை பிரிஞ்சி. பிரிஞ்சி சாதம் நமக்கு தெரிஞ்சவர் கோயிலுக்காக வெறும் நானூறுரூவா நானூற்றி ஐம்பது ரூபா தான் வாங்குறாரு. அது பத்து கிலோன்னும் போது நாலாயிரத்தி ஐநூறுரூபா சென்னையில் வியாழக்கிழமை. சாம்பார் சாதம்னா ஐநூறுரூவா, அது ஐயாயிரரூபா பத்து கிலோ. நம்ம ஆர்டர் பண்ணிடுறோம், அது வந்து அங்கே இறங்கிடும். எல்லா செலவும் சேர்த்து அங்கே வந்து சாம்பார் சாதம் ஐயாயிரரூபா ஆகும். நான் சென்னையில் சொல்கிறேன். வெஜிடபிள் பிரிஞ்சினா நாலாயிரத்தி ஐநூறுரூவா ப்ளஸ் இந்த வண்டி சார்ஜ் வந்து இரநூறுவா கொடுத்துடணும். ஏன்னா அவங்க விலையை தான் கம்மி பண்ணுவாங்க. மாங்காடுலேருந்து நமக்காக வருது அது. இங்கே செய்யல, மாங்காடில் செஞ்சு நமக்கு எடுத்துன்னு வந்து தராங்க. நாலாயிரத்தி எழுநூறுபா அங்கே ஆகிடும். ஆக ஒரு சாதாரணமாக நாம் அன்னதானம் போகிறதுக்கு எவ்வளோ பெரிய சிக்கலை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கு. உண்மையிலேயே நிறைய சிக்கலை நான் சந்திக்க வேண்டியிருக்கு. நேற்று கூட சாய்ராம் ஒரு விஷயத்த நான் தெளிவாக சொன்னேன். நேற்று கூட இந்த அன்னதானத்துக்காக சாய் சகோதரி என்னால் வர முடியல, நீங்கள் வந்து வாங்க முடியுமான்னு கேட்டாங்க. இங்கேருந்து நான் கும்மிடிப்பூண்டியில் இருக்கிறேன். கிட்டத்தட்ட அவங்கள போய் அவங்க சென்னையில் வந்து தங்கி இருக்கிறாங்களா, வெளிநாட்டிலேருந்து வந்தாங்க சாய்ராம், நீங்கள் வந்து என்னை வாங்கிக்க முடியுமான்னு கேட்டாங்க. நான் எனக்கு பல வேலைகள் இருந்தாலும் அதை எல்லாம் தள்ளி வச்சுட்டு இந்த அன்னதானம் அவங்க பணம் தரன்றதுக்காக நான் போய் நேராக அவங்க போய் பார்த்துட்டு, அவங்கள பார்க்க முடியல, வெளியே போயிட்டு இருந்தாங்க. அவங்க கொடுத்த அந்த காசை வாங்கின்னு வர்றதுக்காக நான் கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் செலவு பண்ணி போயிட்டு வந்தேன். கும்மிடிப்பூண்டியிலேருந்து சென்னைக்கு போயிட்டு திருப்பி கும்மிடிப்பூண்டிக்கு வந்துட்டேன் நான். ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த அன்னதானம் செய்வது வெளியேருந்து பார்த்தா நான் ஒன்றும் தெரியாது. ஆனால் அதுக்காக நான் கிரவுண்ட் ஒர்க்கு நிறையா பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்போ நான் சாதாரணமாக நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் இவ்வளோ வேலை செய்ய ஒரு ஆள் செய்ய வேண்டியதாக இருக்குன்னா, ஷிரடியில் ஒரு டைமுக்கு ஐம்பதாயிரம் பேர் சாப்பிடுவாங்க. அப்போ அவங்க எவ்வளோ இன்னல்களை சந்திக்க வேண்டியிருக்கும், எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு உண்மையிலே பெரிய ஆச்சரியமாக இருக்குது. உண்மையிலே பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அவ்வளோ அழகாக அங்கே அன்னதானம் போடுறாங்க, அவ்வளோ பேர் நிற்கிறாங்க, அவ்வளோ பேருக்கு வர வர போட்டுன்னே இருக்கிறாங்கன்னா, அப்போ அப்போ கடவுளோட ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் அந்த அன்னதானம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும், சாய்ராம் எவ்வளோ செலவு பண்ணுறாருன்னு. உண்மையிலே இது ஒவ்வொரு சாதத்துக்கும் கொஞ்சம் மாறுபடும் சாய்ராம். சாம்பார் சாதத்துக்கும் கொஞ்சம் மாறுபடும், அதுக்கப்புறம் வெரைட்டி ரைஸ் பண்ணும்போது கொஞ்சம் மாறுபடும். இதில் ஏறையும் குறையும் கண்டிப்பாக. ஆனால் அதிகமாக மக்கள் விரும்பி சாப்பிட்றது நம்ம துவாரகமாயிலையும் சரி, நம்மளுடைய பிரார்த்தனை மையத்துலேயும் சரி, சாம்பார் சாதம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, வெஜிடபிள் பிரிஞ்சி சாப்பிடுவாங்க, காரக்குழம்பு சாதம் ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நாம் இதை மட்டும் பண்ணுறதில்ல, அது தொட்டுக்கிறதுக்கு வேண்டிய எல்லாமே செஞ்சு கொடுப்போம். வெறும் சாப்பாடு கடமைக்கு போடுறதில்ல, சாப்பிடும் போது சந்தோஷமாக சாப்பிடணும்னு சொல்லி தான் நாம் அப்பா கிட்ட வேண்டிக்கிறோம். எனவே அன்னதானத்துக்கு இவ்வளோ அமௌண்ட்டு தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நான் நிறைய பேர்கிட்ட சொன்ன ஒரே காரணம், நம்மளால் முடிஞ்சது இதில் ஒரு பங்கு, ஒரு உப்பு பாக்கெட்டு கொடுத்தா கூட அதில் நம்மளுடைய பங்கு இருக்கும். ஒரு பருப்பு பாக்கெட் நான் தான் சொல்லுவேன், என்கிட்ட என்ன இல்லையோ அதை நான் கேட்டு வாங்கினா இன்னும் சந்தோஷமாக இருக்கும். ஏன் சொல்கிறேன் சாய்ராம், பருப்பு அடிக்கடி காலியாகிடும், நெய் விலை அதிகம், நெய் என்கிட்ட அடிக்கடி காலியாகிடுது. ஏன்னா நெய் கண்டிப்பாக பூர்த்தி செய்வோம், டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக சில நெய்கள் சேர்ப்போம். அதேமாதிரி இதில் நிறைய விலை நீங்கள் வெஜிடபிள் பிரிஞ்சில் பார்த்தீங்கன்னா இந்த ஏலக்காய், கிராம்பு, பட்டை, லவங்கம் இதெல்லாம் உண்மையிலே விலை அதிகம் சாய்ராம். நான் கம்மியாக போடுறேன், விலை அதிகன்ற கால் கிலோ தான் போடுறது. இது இந்த மாதிரி பொருள்களை நமக்கு வாங்கி கொடுத்தா எனக்கு செலவு செய்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால தான் கேட்குறேன், என்கிட்ட இல்லாத பொருளாக நீங்கள் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப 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 சந்தோஷம். நீங்கள் எப்படியாவது அன்னதானத்துக்கு உதவி செய்யணுன்னா எனக்கு வாட்ஸ்அப் நம்பரில் கேளுங்க, என்ன இல்லையோ அதை மட்டும் வாங்கி கொடுங்க. ஏன்னா அதுதான் முக்கியம் எனக்கு. இருக்கிறத வாங்கி வாங்கி வைக்கிறது எனக்கு எப்பயும் பிடிக்காது. பிடிக்காதுல்ல, தேங்கி இருக்க வேண்டாம்னு நான் எப்பயுமே நிறையா அது பாட்டு தேங்கி இருக்க வேண்டாம்ல, இல்லாத இருக்கும்போது அது வாங்கி சேமித்து இருக்கும்போது அதை பயன்படுத்துவோம் சாய்ராம். எனவே நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் ஒரு வாரம் அன்னதானம் போகிறதுக்கு எவ்வளவு செலவு என்பதை தெளிவாக புரிஞ்சிருப்பீங்க. இதில் நீங்கள் ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னை கேளுங்க, கண்டிப்பாக அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கும் நமக்கும் கிடைக்கும். இந்த அன்னதானம் போடுவது சாய்பாபா, நான் இல்லை, உண்மையிலே சத்தியமாக நான் இல்லை. அங்கே சமையல் செய்வதும் அவரே, நமக்கு சத்கு வாங்குவரும் அவரே தான். இங்கே அன்னதானம் சிறப்பாக நடைபெறுவதற்கு காரணமும் அவரே என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு எப்போதும் கிடைக்கும். ஷீரடியில் அன்னதானம் போடுவது என்ன பிரச்சனை என்பதை நாளைக்கு நான் இன்னும் டீட்டெயிலாக கலெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் சாய்ராம். ஓம் சாய்ராம்.